Aanaya Nayanar.
Thirumangalam என்ற தலம் திருச்சி லால்குடிக்கு வடமேற்கில் பூவாளூர் அருகே உள்ளது. அங்குள்ள ஆயர்குடியில் பொன் விளக்கு போல ஆனாய நாயனார் என்ற அடியார் அவதரித்தார். ஆ நிறைகளை பசுக்களை நிரம்ப பெற்றதால் ஆனாய நாயனார் என்ற நாமத்தை பெற்றார். பசுக்களுக்கு நல்ல புல்லை கொடுத்து நல் நீர் பருகுவித்து நோயாலும் விலங்காலும் தீங்கு வராத வண்ணம் அதனை காத்து வந்தார். Shivan உக்கு கொடுக்கும் பஞ்சகவ்யத்தை தரும் என்பதால் அதனை ஒரு சிவப்பணியாகவே செய்து வந்தார். தன்னுடைய மனம் மொழி மெய்களால் Shivan ஐயே எண்ணி வணங்கி திருநீறு பூசி திரு ஐந்தெழுத்தை இடையராது ஓதுவார். ஆ நிறைகளை ஓட்டிச் செல்லும் பொழுதும் அவை புல் மேய்ந்து கொண்டிருக்கும் பொழுதும் திரும்ப மாலையிலே அவற்றை அழைத்து கொண்டு வரும்போதும் குழலை வாசித்துக் கொண்டுதான் இருப்பார். Shivan ஐயே நீள நினைந்து கொண்டிருப்பவர். இவர் குழல் ஊதும்போது சகல ஜீவராசிகளும் தன் வசம் இழந்து உருகி நிற்கும். ஒரு நாள் வேங்குழலை எடுத்துக்கொண்டு பசுக்கூட்டங்கள் குடைசூழ காடு நோக்கிச் சென்றார். செல்லும் வழியிலே பூத்து குலுங்கிக் கொண்டிருக்கும் கொன்றை மரத்தை கண்டார். அதனை கண்டவுடன் அதனை அணியும் Shivan ஆகவே அதனை கண்டார். மரத்தை வலம் வந்து வணங்கினார். அது அவருடைய சிவபக்தியை மிகுவித்தது. குழலை எடுத்து ஐந்தெழுத்தை ஓதினார். அந்த நாத வெள்ளத்திலே விண்ணும் மண்ணும் ஓடி நிறைந்தது. அந்த இசை என்னும் இன்ப வெள்ளம் கல்லும் கரையும் தன்மை பெற்றது. அங்கே புல்லை அசை போட்டுக் கொண்டிருந்த மாடுகள் இசைக்கு மயங்கி அவர் அருகே நின்றது. தாய்ப்பாலை கூட மறந்த கன்றுகள் அவரை சுற்றி நின்றன. மான் கூட்டங்களோ துள்ளி துள்ளி வந்தன. தோகை விரித்தாடும் மயிலும் படமெடுக்கும் பாம்பும் மயங்கி தன்வசம் இழந்தன. சிங்கமும் யானையும் பகை மறந்து அவை இரண்டும் இணைந்து இசைவசப்பட்டு நின்றன. புலிகளின் முன்னே புள்ளிமான்கள் பயமின்றி நின்று கொண்டிருந்தன. காற்று அமைதியாக வீசியது. மரக்கிளைகள் இசையில் செயலற்றன. மேகங்கள் அசையவில்லை. இடி முழங்கவில்லை. மழை பொழியவில்லை. கடல் அலை வீசுவது கூட.
ஆனாய நாயனார்.
இச்சிற்பத்தின் நடுவில் புல்லாங்குழலை இசைக்கும் ஆ நாயனாரின் உருவமும் அவரது குழல் இசையிலே உருகி அவர் பக்கத்திலே வலப்பக்கத்தில் படமெடுத்தாடும் பாம்பும் அவரது இசையில் கட்டுப்பட்டு நிற்றலும் அந்த இசையை கேட்க விரும்பி உமாதேவியுடன் விடை மீது இறைவன் எழுந்தருளும் காட்சியும் இடம்பெற்றுள்ளது.
அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கு அடியேன் ஆனாயர்க்கு அடியேன் ஆனாயர்க்கு அடியேன்.